எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆனி திருமஞ்சனத்தில் நடராஜருக்கு எந்தமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தால் என்ன பலன்கள்னு தெரியுமாங்க. ஆனி திருமஞ்சனத்தை தரிசித்தாலே பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்கன்னு சொல்வோம். அப்படி ஆனி திருமஞ்சனத்தில் நீங்கள் எப்படி வழிபடணும்னு தெரிஞ்சுக்கமாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகா அபிஷேகத்தை தான் நம்ம திருமஞ்சனம் சொல்லுவாங்க. இதற்கு மங்கள நீராட்டல்னு பொருளும் இருக்குது. நமக்கு ஒரு வருடம்னா தேவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளாக இருக்குமா. தேவர்களுக்கு வைகறை பொழுது மார்கழியும், காலை பொழுது பார்த்தீங்கன்னா மாசின்னு, உச்ச காலம்தான் சித்திரைங்க. மாலை பொழுது பார்த்தீங்கன்னா ஆனியும், இரவு பொழுது ஆவணின்னு சொல்லுவோம். அர்த்தமஜாம நேரமாக பார்த்தீங்கன்னா புரட்டாசின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதில் சத்திய காலங்களாக பார்த்தீங்கன்னா ஆனியும் மார்கழியுமே நடராஜ வழிபாட்டிற்கு உகந்த நேரமாக சொல்லப்படுதுங்க. சத்திய காலந்தாங்க சூரிய உதயமாகும் நேரத்தையும் அது மறையக்கூடிய நேரத்தையும் குறிக்கக்கூடிய நேரமாக அமையுதுங்க. சிதம்பர நடராஜ கோவிலில் மார்கழி மாதத்தில் தாங்க ஆருத்ர தரிசனம் நடைபெறும். ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சன தரிசனமும் சிறப்பாக நடைபெறுங்க. பங்குனி உத்திரத்தை போலவே ஆனியில் வரக்கூடிய உத்திரமும் விசேஷமாக பார்க்கப்படுது. இந்த ஆனி உத்திர தினமே ஆனி திருமஞ்சன வைபவமாக போற்றி கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளை நீங்கள் வான உலக தேவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா நடராஜுக்கு பூஜை செய்வதாக சொல்லப்படுது. ஆனி மாதம் மார்கழி நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடிய ஆனி திருமஞ்சன விழா பார்த்தீங்கன்னா 10 நாட்கள் நடைபெறுங்க. முதல் 8 நாட்கள் விநாயகர்னே சுப்பிரமணியர், சோமஸ்கந்தர், சிவனாந்த நாயகி, சண்டீஸ்வரர் ஆகியோரை வாகனங்களில் வீதி உலா வருவாங்க. 9ஆம் நாளில் தேரோட்டம் நடைபெறுங்க. விநாயகர், சுப்பிரமணியர்னே நடராஜர், சிவகாமி அம்மை, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் தனித்தனி தேர்களில் வலம் வருவாங்க. பின்தாங்க நடராஜர் சிவகாமி அம்மையோட யானைகள் தாங்கியது போல உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் இரவுல தங்குவாரா. 10ஆம் நாளில் ஆனி உத்திரத்தில் தாங்க அதிகாலையில் நடராஜருக்கும் சிவகாமி அம்மைக்குமே சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுதுங்க. ஆனி உத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பகல் 1 மணி அளவில் தாங்க நடராஜரோ சிவகாமி அம்மையும் நடனம் செய்தபடியே சிற்சபையில் எழுந்தருவாங்களாம். நடராஜ பெருமானுக்கு பிரதோஷ வேளையில சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அலங்காரமும் நடைபெறுங்க. இந்த நிகழ்வின் போது நடராஜருக்கு பார்த்தீங்கன்னா பால், தயிர், பன்னீர் மட்டும் பஞ்சரம், நெய், சந்தனம், இளநீர் உட்பட 16 வகையான குளிர்ச்சி மிகுந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுங்க. நடராஜருக்கு காலையில் அபிஷேக ஆராதனை நடைபெற்று முடிந்ததுமே பார்த்தீங்கன்னா இரவு மீண்டுமே சிற்சபையில் கடாபிஷேகம் நடைபெறுங்க. ஆனி திருமஞ்சன நிகழ்ச்சியை பதஞ்சலி முனிவர் ஆரம்பித்து வைத்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த நிகழ்ச்சியின் போது தாங்க சிதம்பரம் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் நடராஜரை வீதி உலா வருவது சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. சிவபெருமானுடைய அருள் பாலிக்கக்கூடிய அனைத்து தலங்களையும் பார்த்தீங்கன்னா ஆனி திருமஞ்சனம் முக்கியமான வைபவமாக கொண்டாடப்படுது. இதற்கு நடைபெறக்கூடிய ஆனி திருமஞ்சன தரிசனத்தை காப்பதால பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பதாக சொல்லப்படுதுங்க. தம்பதிகளுக்கு சுகமான வாழ்வு கிடைக்கப்பெறுங்க. கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்துல பார்த்தீங்கன்னா திருமணம் நடைபெறுங்க. ஆண்களுக்கு மனதில் தைரியமும் உடல் பலமும் செல்வ வளமும் கூடும்னு சொல்லப்படுது. சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமாளுக்கு வருடத்தில் பார்த்தீங்கன்னா 6 நாட்கள் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். சித்திரை மாதத்தில் திருவோண நட்சத்திரத்தில் மாலை கனகசபையில் அபிஷேகம் நடைபெறுங்க. ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திர நாளில் தாங்க ராஜசபையின்னு கூடிய ஆயிரங்கால் மண்டபத்தில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே 4 மணிக்கு அபிஷேகம் நடைபெறும். ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வபட்ச சதுர்த்தியில தான் மாலையும், புரட்டாசி மாதத்தில் பூர்வபட்ச சதுர்த்தியில் கனக சபையில் அபிஷேகம் நடைபெறுங்க. மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் தாங்க ராஜசபைன்னு ஆயிரங்கால் மண்டபத்தில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி 4 மணிக்குங்க. மாசி மாதத்தில் பூர்வபட்ச சதுர்த்தியில் மாலை நேரத்தில் கனக சபையில் அபிஷேகம் செய்யப்படுங்க. இந்த அபிஷேகங்கள் நடைபெறும் போது பார்த்தீங்கன்னா நடராஜரை குடும்பத்தினருடன் தரிசனம் செய்வது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. ஆடல் வல்லவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுல 6 முறை அபிஷேகம் செய்வாங்களாம். 3 முறை திதியிலும் 3 முறை நட்சத்திர நாளுன்னு அபிஷேகம் நடைபெறுங்க. மார்கழி மாதத்துல திருவாதிரைன்னு, சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி புரட்டாசி மாதசி மாத வளபிறை சதுர்த்தி திதிகள்ல என இந்த 6 தினங்களும் அபிஷேகம் செய்யப்படுதுங்க. இன்று பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியராக இருப்பதால இன்று உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை கொடுத்து அன்னமிட்டு சிவபெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த நாளை நீங்கள் சிவபெருமானுக்கு எந்தெந்த பொருட்களால் என்னென்ன அபிஷேகம் செய்தால் எந்த விதமான பலன்கள் ஏற்படும் தெரியுமாங்க. பால் அபிஷேகம் செய்து வழிபட்டிங்கன்னா ஆயுள் விருத்தி அடைவீங்க. தயிர் அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா சந்ததி விருத்தி உண்டாகுங்க. அதுவே விபூதி கொண்டு அபிஷேகம் செய்தீங்கன்னா ஞானம் கிடைத்திடுங்க. தேன் அபிஷேகம் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா நல்ல குரல் வளம் உங்களுக்கு உண்டாகுங்க. சந்தன அபிஷேகம் செய்வது நல்ல பிறவி உங்களுக்கு கிடைக்குங்க. அதுவே பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தீங்கன்னா எதிர்களை இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்கிடுங்க. அதுவே நீங்கள் நாட்டு சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்தீங்கன்னா இந்த நாளில் இருந்தே உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் ஏற்படுங்க. இளநீர் அபிஷேகம் செய்வது சௌபாக்கியமான வாழ்வை உங்களுக்கு வழங்குங்க. அருகம்புல் அபிஷேகம் செய்வது நஷ்டமான பொருட்களை நீங்கள் திரும்ப கிடைக்க வழியினை ஏற்படுத்தி தருவார். அதுவே நீங்கள் பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபடுவது பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மனம் உள்ளதாக இருக்குங்க. மாம்பழம் கொண்டு அபிஷேகம் செய்வது பார்த்தீங்கன்னா தீராத வியாதிகளை தீர்த்து வைக்குங்க. மஞ்சள் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்வது பார்த்தீங்கன்னா மங்கள காரியங்களை உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகிடுங்க. அன்னாபிஷேகம் செய்வது பார்த்தீங்கன்னா கண்டாலுமே செய்தாலும் நீங்கள் அன்னத்திற்கு உங்களுக்கு குறைவு இருக்காது. அதிகாரம் பதவின்னு முதலானவை உங்களுக்கு கிடைக்குங்க. மோட்ச கதையை நீங்கள் அடைந்துடுவீங்க. வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆணி உத்திர தினத்தில் நீங்கள் அன்னாபிஷேகம் செய்வது உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நல்ல விதமாக நடைபெறுவதற்கு இந்த பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்வதால் சிவனுடைய அருளால் உங்கள் காரியங்கள் அனைத்துமே நினைத்தது நிறைவேறுங்க. பஞ்ச சபையும் பஞ்ச தாண்டவங்களும் எது சொல்வாங்கன்னு தெரியுமாங்க? ரத்தின சபையாக திருவலங்காடு அமைஞ்சிருக்கு. கடக சபை தாங்க சிதம்பரத்தில் அமைஞ்சிருக்கா. ஜாதக சபை பார்த்திங்கன்னா வெள்ளி சபைங்க மதுரையில் அமைஞ்சிருக்குதுங்க. அதுவே தாமர சபைங்க திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. சித்திர சபை தாங்க திருக்குற்றாலத்தில் அமைஞ்சிருக்கு. பஞ்ச சபைகள்னு இது சொல்லப்படுதுங்க. சிவதாண்டங்களில் பஞ்ச தாண்டவங்கள் சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுதுங்க. ஆனந்த தாண்டவம் பார்த்திங்கன்னா சிதம்பரம் பேரூரில் அமைஞ்சிருக்கு. அஜப தாண்டவம் திருவாரூர்லையும், சுந்தர தாண்டவம் மதுரையிலைங்க, உர்த்தவ தாண்டவம் அவிநாசியிலைங்க, பிரம்ம தாண்டவம் திருமுருகன்பூண்டி போன்ற இடங்கள்ல இருக்குதுங்க. ஒரு ஆண்டில் 6 நாட்கள் நடராஜருக்கு அபிஷேகம் நடத்தப்படுங்க. இதில் 3 நட்சத்திர நாட்களும் 3 திதி நாட்களாக வருது. கோவில்களை நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தினமுமே 6 கால பூஜை நடத்துவாங்க. அதிகாலையில் 4 மணிக்கு திருவானந்தால, 6 மணிக்கு காலசத்தின்னு, பகல் 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா உச்சி காலமாக, மாலையில் 4 மணிக்கு சாயரட்சியும், இரவு 7 மணிக்கு அர்த்த ஜாமன்னு, பள்ளியறை பூஜைன்னு 6 கால பூஜைகள் கோவிலில் நடைபெறுங்க. தேவர்களும் போல இதே போல் 6 கால பூஜையை நடத்துவாங்களாம். அவர்களுக்கு ஒரு நாள் என்பது நமக்கு ஒரு ஆண்டு தாங்க. தட்சிணாயம் உத்தராயணன்னு இருவகை காலப்பிரிவுகள் அவர்களுக்கு உண்டுன்னு சொல்லப்படுதுங்க. தை முதல் ஆணி வரை பார்த்தீங்கன்னா உத்தராயணம், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனம் சொல்வாங்க. அவர்களது அதிகாலை பொழுது நமக்கு மார்கழியாகவும், காலை பொழுது மாசி மாதமாகவும், மதியம் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவோணமாகவும், மாலை பொழுது தாங்க ஆணி ஆகவும் அமையுமாங்க. திருவாதிரை சுவாதி சதயத்தில் பிறந்தவங்க நடராஜ வடிவத்தை தினமும் நீங்கள் கண்டு தரிசித்து வருவது பல நன்மைகளை உங்களுக்கு பெற்று தருங்க. திருவாதிரையின் பரம மித்திர நட்சத்திரம் அவிட்டம்னாங்க. அவிட்ட நட்சத்திரத்தை வடிவம் உடுக்கைங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வழிகாட்டும் நட்சத்திரமாக இது அமையுதுங்க. திருவாதிரையில ஜென்ம நட்சத்திரமாக வருவது சுவாதி நட்சத்திரம். இதன் வடிவம் தாங்க தி ஜிவாலைன்னுவாங்க. நடராஜ பெருமான் கையில ஜுவாலை ஏந்தி காட்சியளிப்பார். இது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆபத்தில் இருக்கக்கூடிய காக்கும் நட்சத்திரங்க. நட்சத்திர ரீதியாக சூட்சமமாக அருள் பாலிப்பார் ஆனந்த தாண்டவ மூர்த்திங்க. இதில் நாம ஆணி திருமஞ்சனத்தோடைய சிறப்புகள் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டுங்க. மேலே சொன்ன பொருட்களை கொண்டு நீங்களும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து சிவனுடைய முழு அருளையும் பெற்று உங்கள் வாழ்க்கை இன்பமயமாக்கட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய போற்றி என்னும் மந்திரத்தை 3 முறை பதிவிடுங்க நண்பர்களே. அனைவருக்கும் நன்றி.